ஓம் கங்கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிறுதினை மலரொடு விரகி மறியறுத்து வாரணக் கொடியொடு வயிற்பட நிரீஇ ஓர் ஊர் கொண்ட சீர்கெழு விழவினும் ஆர்வலர் ஏத்த மேவரு நிலையினும் வேலந்தைய வெறியயற்கழனும் காடும் காவும் கவின் பெரு துருத்தியும் யாரும் குழனும் வேறு பல் வைப்பும் சதுக்கமும் சந்தியும் புதுப்புங் கடம்பும் மன்றமும் பொதியிலும் கந்துடை நிலையினும் மான்தலை கொடியொடு மன்னி அமைவர நெய்யொடு ஐயவி அப்பி ஐது உரைத்து குடந்தம்பட்டு கொழு மலர் சிதறி முரண்கொள் உருவின் இரண்டு உடன் உடீஇ செந்நூல் யாத்து வெண்பொறி சிதறி மதவலி நிலையிய மாத்தாள் கொழுவிடை குருதியொடு விரையிய தூவல் அரிசி சில் பலி செய்து பல் பிறப்பு இரியி சிறுபசு மஞ்சளொடு நறுவிரை தெளித்து பெருந்தன் கணவீர நறுந்தன் மாலை துணை அற அறுத்து தூங்க நாற்றி நளிமலை சிலம்பில் நல்நகர் வாழ்த்தி நரும் புகை எடுத்து குறிஞ்சி பாடி இமிழ் இசை அருவியொடு இன்இயம் கரங்க உருவப்பல் பூத்து உய் வெறுவர குருதிச் செந்தினை பரப்பி குரமகள் முருகு இயம் நிறுத்து முரணினர் உட்க முருகு ஆற்றுப்படுத்த உருகெழு வியல் நகர் ஆடுகளம் சிலம்பப் பாடி பலவுடன் கோடு வாய் வைத்து கொடுமணி இயக்கி ஓடா பூட்கை பிணிமுகம் வாழ்த்தி வேண்டு நறுவேண்டியாங்கு எய்தினர் வழிபட ஆண்டு ஆண்டு உரைதலும் அறிந்தவாறே. ஆண்டு ஆண்டு ஆயினும் ஆக காண்தக முந்து நீ கண்டுளி முகன் அமர்ந்து ஏத்தி கை தொழு உப்பரவி காலுற வணங்கி நெடும் பெரும் சிமயத்து நீலப் பைஞ்சுனை ஐவருள் ஒருவன் அங்கை ஏற்ப அறுவர் பயந்த ஆறு அமர்ச்செல்வ ஆள்கெழு கடவுள் புதல்வ மால்வரை மலைமகள் மகனே மாற்றோர் கூற்றே வெற்றி வெல் போர் கொற்றவை சிறுவ இளைய நீ சிறப்பின் பழையோள் குழவி வானோர் வணங்கு வில் தானே தலைவ மாலை மார்ப நூல் அரி புலவ செருவில் ஒருவ பொருவிரல் மள்ள அந்தணர் வெறுக்கை அறிந்தோர் சொல் மலை மங்கையர்கணவ மைந்தர் ஏரே. வேல்கெழு தடக்கை சால் பெருஞ்செல்வ குன்றம் கொன்ற குன்றாக் கொற்றத்து விண்பொரு நெடுவரை குறிஞ்சிக் கிழவ பலர் புகழ் நன்மொழி புலவர் ஏரே. அரும்பெறல் மரபின் பெரும் பெயர் முருக நசையுனர்க்கு ஆர்த்தும் இசைப்பேராள அலந்தோர்க்கு அளிக்கும் புலம்பூஞ்சேயை மண்டு அமர் கடந்தனின் வென்று ஆடு அகலத்து பரிசிலர் தாங்கும் முருகெழு நெடுவேயள் பெரியோர் ஏத்தும் பெரும் பெயர் இயவுள் சூர் மருங்கு அறுத்த மொயம்பின் மதவலி போர்மிகு பொருந குரிசில் எனப் பல யான் அறி அளவையின் ஏத்தி ஆனாது நின் அளந்து அறிதல் மன்னுயிர்க்கு அருமையின் நின்னடி உள்ளி வந்தனென் நின்னொடு புரையுணர் இல்லா புலமையோய் எனக் குறித்தது மொழியா அளவையின் குறித்து உடன் வேறு பல் உருவின் குறும்பல் கூளியர் சாறு அயற்களத்து வீறு பெறத் தோன்றி அழியந்தானே முதுவாய் இரவலன் வந்தோன் பெரும நின்வன் புகழ் நயந்து என இனியவும் நல்லவும் நனி பல ஏத்தி தெய்வம் சான்ற திரள் விளங்கு உருவின் வான்தோய் நிவப்பின் தான் வந்து எய்தி அணங்கு சால் உயர்நிலை தழீஇ பண்டை தன் மணங்கமழ் தெய்வத்து இளநலம் காட்டி அஞ்சல் ஓம்பு மதி அறிவல் நின் வரவு என அன்புடை நல்மொழி அழையி விழிவு என்று இருள் நிற முன்னீர் வளையிய உலகத்து ஒரு நீயாகித் தோன்ற விழுமிய பெறல்லரும் பரிசில் நல்குமதி பலவுடன் வேறு பல் துகிலின் நுடங்கி அகில் சுமந்து ஆர முழு முதல் உருட்டி வேரல் பூவுடை அலங்கு சினை புலம்ப வேர்கீண்டு விண்பொறி நெடுவரை பரிதியின் தொடுத்த தன் கமழ் அலர்கிறால் சிதைய நண்பல ஆசினி முது சுளை கலாவ மீமிசை நாக நறு மலர் உதிர யுகமுடு மாமுக முசுக்கலை பணிப்ப பூணுதல் இரும்பிடி குளிர்ப்ப வீசி பெருங்களிற்று முத்துடை வான் கோடு தழுகி தத்துற்று நன் பொன் மணிநிறம் கிளற பொன் கொழியா வாழை முழு முதல் துமிய தாழை இளநீர் விழுக்குலை உதிரத் தாக்கி கரிக்கொடி கருத்துணர்ச்சாய பொறிப்புற மடநடை மங்கை பலவுடன் வெறியி கோழி வயப்பெடை இரிய கேழலொடு இரும்பனை வெளிற்றின் புஞ்சாய் அன்ன குருமயிர் யாக்கை குடா அடி உளியம் பெருங்கல் விடர் அலை செறிய கருங்கோட்டு ஆமா நல் ஏறு சிலைப்பச்சேன் நின்று இழுமென இழி தரும் அருவி பழமுதிர்சோலை மலைக்கிழவோனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.